எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போ இன்றைக்கி வந்து நான் வந்து உங்ககிட்ட சில நிகழ்வு தெய்வத்தை பற்றி பங்கிக்க போகிறேன். இது எப்படின்னா, அந்த தெய்வம் வந்து என்னென்ன ஆபத்துங்கள் சந்திச்சார் அவர் வாழ்க்கையில். அது முக்கியமாக தெய்வம் வந்து ஒரு பாட்டியார் சந்திக்கிறதுக்கு முன்ன அவர் என்னென்ன ஒரு ஆபத்துங்கள் சந்திச்சார், அதில் எப்படி கையாளினார், அதை பற்றி எப்படி அவர் வந்து தப்பிச்சார் வந்து அதில் சில ஒரு நிகழ்வு நான் உங்ககிட்ட பங்கிக்க போகிறேன். அதில் முதலாவது பார்க்க போனால், தெய்வம் வந்து அவர் ஒரு எளிமை காலத்தில் ஒரு யங்காக இருக்க ஒரு டைமில் அவர் வந்து அவங்க அப்பா வந்து போய் அவர் போய் ஆட்டு மாடுக்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு இந்த புல்லெல்லாம் வெட்டிட்டு வாங்கன்ட்டு போய் காட்டுக்கு போய் நிலத்துல போய் அதெல்லாம் எடுத்துன்னு வாங்கன்ட்டு இவங்களும் தெய்வமும் அவங்க தம்பி ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. சரி, அவர் என்ன பண்ணுறாரு, தெய்வம் வந்து அவருக்கு ஒரு கட்டுக்கு நல்லா பெருசாக கட்டின்னு தம்பிக்கு அவர் தூக்குற அளவுக்கு வெயிட்டு கட்டிட்டு தூக்கின்னு வராங்க. அப்படி வர சொல்ல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு காவா வருது. அந்த காவா கிராஸ் பண்ண சொல்ல தெய்வம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பாம்பு, நாகப்பாம்பு மேலே தலை மேலே கால் வச்சிடுறாரு. இப்போ அது வச்சோடனே என்ன ஆகுதுன்னா, அந்த பாம்பு வந்து தெய்வத்தோட காலை வந்து சுற்றிடுது. அந்த வாலை வச்சு அப்படியே சுற்றிடுது. சுற்றிட்டு நல்லா அழுத்தத்தை கூடியது. இப்போ தெய்வம் என்னடா பண்ணுறது ஒன்றும் யோசிக்கிறாங்க. நேரத்து தெய்வம் வந்து பயப்பில்லை, ஐயோ பாம்பு வந்துச்சு கவனிக்கிறாரு. நல்லா பாம்பை வந்து தலையை நல்லா அமுத்தி நல்லா நசிக்கிறாரு. அப்புறம் அவங்க தம்பிக்கிட்ட கேட்டு, பாருப்பா உன்கிட்ட தான் அந்த அருவா இருக்குது, அந்த அருவா வந்து அந்த கற்றையில் ஒரு அருவா இருக்குது, உங்ககிட்ட தான் இருக்குது, அதை தூக்கி போடுன்ட்டு சொல்கிறாரு. இப்போ எதுக்குன்னா அவர் கேட்குறாரு, இது மாதிரி பாம்பு வந்து காலை சுற்றிடுச்சு, ஐயோ பாம்பு ஆவன்ட்டு அவர் தம்பி வந்து இப்போ பயந்துட்டார். சரி எனக்கு அருவா தூக்கி போட்டுன்னா அவர் அந்த பயத்தில் கரெக்டாக போடல, எங்கே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தூரத்தில் போட்டார். போட்டு அவர் பயந்து கொஞ்சம் அந்த தூரத்தில் கொஞ்சம் இன்னும் தூரமாக போயிட்டார். சரி என்னடா பண்ண, இருட்டு வேற அந்த நேரில், சாயந்தரம் முடிஞ்சு எல்லாம் சூரியெல்லாம் அஸ்தம் ஆகிடுச்சு, இப்போ இருட்டாகுது. சரி வந்து அருவா எங்கே போட்டாருன்னு என்ன சரி ஒரு குத்து மதிப்பாக கையில் எங்கே அருவா தேடுறாரு. காலை ஒரு பக்கம் காலை அழுத்தமாக பிடிச்சிருக்கணும், ஏன்னா தலையில் அமுத்தி வச்சுக்கிறார் நாகப்பாம்பு. அப்புறம் எப்படியாவது அருவா தேடி அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த காலும் அந்த காலுக்கு நடுவில் தான் அருவா விட்டு அந்த பாம்பை வந்து வெட்டிடுறாரு. வெட்டிட்டு நல்லா ஒரு ஜம்ப் பண்ணுறார். ஜம்ப் ஏன்னா அவன் அந்த மெரிச்சிக்கிறார்ல, அது உயிரோட இருந்தால் மறுபடியும் கடிக்கன்ட்டு ஜம்ப் பண்ணி தப்பிச்சுக்கிறாங்க. தப்பிச்சுட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து போய் பார்க்குறாங்க, அந்த இடத்துல எங்கே பாம்பு வெட்டினாங்களோ எப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தா அங்கே பாம்பு நல்லா நசுங்கி இப்போ இறந்து போய்க்குது. இப்போ இதில் என்னென்ன நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, அப்போ அந்த தெய்வம் வந்து எப்படி ஒரு தைரியமாக அவர் வந்து அதை கையாளினாருன்ட்டு. அப்போ சுத்தமாக பொதுவாக நம்ம என்னென்ன பாம்புன்னு சொன்னவே எல்லாரும் கை கால் உதறும், மூளை கீளை உனக்கு எதுவுமே வேலை செய்யாது, நம்ம எல்லாம் சுத்தமாக பயந்துருவோம். இப்போ தெய்வம் என்ன பண்ணாங்க, கால் பாம்புன்னெல்லாம் மெரிச்சிட்டாங்க. அதை என்ன பண்ணாங்க, புத்திசாலித்தனமாக எப்படி அதை எப்படி தப்பிக்கணுன்ட்டு தைரியமாக யோசித்து அது வந்து கையாளினாங்க. அப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு நல்ல ஒரு பார்த்திங்கன்னா பயங்கர வலுவான ஆள். நல்லா எந்த விளையாட்டு வீர விளையாட்டுன்னா அவர் ஃபஸ்ட்டு அவர் தான் வருவார். மீன்ஸ் அப்படி இருந்தவர் அவர். ஸோ அந்த காலத்துலேயே அவர் வந்து ரொம்ப நல்ல தைரியமாக இருந்தனால தான் அவருக்கு வந்து இதை வந்து மெய் வந்து அவருக்கு வந்து நிறைய கஷ்டத்துல எல்லாம் சமாளிக்க முடிஞ்சது. இது ஒரு நிகழ்வு. இப்போது அடுத்தது ஒரு சம்பவம் என்னென்னா பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு தெய்வத்தோட அவங்க அப்பா வந்து அவங்களோட ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் நல்ல விவசாயம் பண்ணுறவர். ஏன்னா அது வந்து மலை அடியில் அவர் வந்து விவசாயம் பண்ணின்னுக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவர் நண்பர் என்னென்னா மலை அடியில் கொஞ்சம் காட்டு உள்ளே கொஞ்சம் தூரத்தில் விவசாயம் பண்ணின்னுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நிறைய பன்னிங்களை, காட்டு பன்னிங்க, அப்புறம் இந்த ஓணாங்க, குள்ளநரியெல்லாம் நிறைய வரும். அங்கே வந்து அந்த ஆட்டு மாடெல்லாம் கொஞ்சம் கடிக்க வரும். அப்புறம் இந்த பன்னிங்கெல்லாம் வந்து என்ன பண்ணும், விவசாயம் இருக்க நிலம்லாம் நாசம் பண்ணிடும். அதுக்காக என்ன பண்ணாங்க இவங்க வந்து அவங்களோட நண்பரெல்லாம் இந்த கோம்பை நாய், அந்த ஊரில் அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அந்த நிறைய கோம்பை நாய் இதுலலாம் அந்த நிலத்துல நாயை வந்து வளர்ப்பாங்க. இப்போ இந்த கோம்பை நாய்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். இது வந்து தெய்வத்துக்கு தெரியாது. அவங்க வந்து கோம்பை நாய் வச்சுக்கிறாங்க அவங்க தோட்டத்தில்ன்ட்டு தெய்வத்துக்கு தெரியாது. சரி, அவங்க அப்பா உத்தரவு கொடுத்துக்கிறாரு, போய் ஒரு வேலை விஷயமா அவங்க வந்து போய் நண்பரை போய் பாருன்ட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. இது தெய்வம் வந்து அவர் பாட்டு அந்த கிட்ட வந்தோடனே ஒரு நாய் வந்து அவங்க சாப்பாடு நேரத்தில் அவுத்து போட்டுக்கிறாங்க. அதை வந்து கட்டி போடல. பொதுவாக கட்டி தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது, யாரும் மனுஷன் வந்தாலும் நம்ம தெரிஞ்ச மனுஷன் வந்தாலும் எல்லாரும் கடிக்கும் அதுன்ட்டு. அந்த நேரத்தில் வந்து தெய்வம் போகிற நேரத்தில் அது வந்து சாப்பாடு நேரம் நினைக்கிறேன், அந்த டைமில் கொஞ்சம் கட்டி போட்டு ஃப்ரீயாக விட்டுட்டுக்கிறாங்க. அது பாட்டு தெய்வம் வருது பார்த்துட்டு அது ஓடி வருது அங்கே தெய்வத்தை நோக்கி ரொம்ப ஆக்ரோஷமாக கடிக்க வருது. தெய்வம் பார்த்துட்டு உடனே என்ன பண்ணுறாரு, அவர் துண்டில் தோளில் இருக்க துண்டை என்ன பண்ணுறாரு, லெஃப்ட் கையில் எல்லாம் போட்டு சுற்றிடுறாரு. சுற்றிட்டு அந்த நாய் வர, அந்த நாய் நல்லா ஓடி கிட்ட வந்தோடனே அது வாயில் வந்து கையை வச்சிடுறாரு. கையை வச்சு இன்னொரு கையில் வச்சு அந்த அப்படியே வாயை வந்து கீச்சிடுறாரு. அந்த கீச்சிட்டு ஒரே அடியாக அங்கே நாய் செத்துடுது. அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா நாயோட நகங்கெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்தனால அந்த ஒரு போராட்டத்தில் நிறைய இடத்துல தெய்வத்துக்கு வந்து கீறல் நல்லா நிறைய இடத்துல அடிபட்டுருது. இந்த நிகழ்ச்சி நடந்த ஒரு கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கும் கொஞ்சம் மயக்கம் வந்து மயக்கம் அடிச்சு விழுந்துறாரு அந்த இதில். இது தெரிஞ்சு அந்த தோட்டக்காரர் வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு போய் அவங்க விடுதியில் போய் வச்சு அப்புறம் வைத்தியெல்லாம் பார்த்து உடனே அவங்க மார்க்கம்பட்டிக்கு அவங்களுக்கு அவங்க அப்பாவுக்கு சொந்தக்காரர் தகவல் சொல்லி அவங்க வந்து பார்த்து ரொம்ப கதறி அழுதுனாங்கப்பா, என்னப்பா இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. ஏன்னா நிறைய அடி வேற பட்டுச்சு, அந்த நாயோட நகை வந்து நிறைய இடத்துல கீறிடுச்சு, பிராண்டிடுச்சு. பட் என்ன பெரிய ஆபத்துலேருந்து தெய்வம் வந்து தன்னை வந்து காப்பாற்றினாங்க. இப்போ அது அந்த நேரத்தில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்க வந்து பாட்டியும் சரி, தெய்வத்தோட பாட்டி, அவங்க அம்மா அப்பாவும் சரி, ரொம்ப இந்த சம்பவத்தில் நடந்தது ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் அந்த தெய்வத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தெய்வம் நம்ம வந்து இந்த ஆபத்துலேருந்து எவ்வளோ தைரியமாக தப்பிச்சினாருன்ட்டு தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அவரோட புத்திசாலித்தனமாக எப்படி மிச்ச பேரை நம்ம என்ன பண்ணுவோம், நாய் வந்து நம்ம ஓட ஆரம்பிச்சிடும், இவர் ஓடல, சரி அது வருது இந்த தெரிஞ்சு நம்ம அதுக்கிட்ட ஓடி நம்ம ஜெயிக்க முடியாது, சரி எப்படி தப்பிக்கலாம். இப்போ டக்குன்னு துண்டை என்ன பண்ண கையில் போட்டு அது நேராக கையில் தான் ஏதோ கடிக்க வரும், காலு கடிக்கும், நம்ம கை காமிச்சா கை கடிக்கும். இப்போ கரெக்டாக கொஞ்சம் புத்திசாலிமாக யூஸ் வேலை சேர்ந்து கரெக்டாக எப்படி அது நாயை வந்து சாவடிச்சாரு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து எப்பவுமே வந்து ஒரு மெய்யை தேடணும், சத்த ஒரு மெய் குரு தேடி நம்ம தெய்வத்தை தெரிஞ்சுக்கணும், எப்படி யமங்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு அந்த தேடுதலே எப்பவுமே இருப்பார். பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வ வரலாறு படிச்சுன்னா ஒரு 12 குரு கிட்ட ஏமாந்துக்கிறார். அப்புறம் தான் அவர் பாட்டியார் சந்திச்சு அப்போ மெய் குரு அவருக்கு கிடைச்சிது. அப்புறம் தான் அவருக்கு வந்து 12 வருஷம் அகலவலம் போய் அப்போ சன்னந்தங்கள்லாம் கிடைக்குது. நான் அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து ஒரு சாதாரண மனுஷமாக இருக்க சொல்ல அவர் நிறைய குருமார்கிட்ட ஏமாந்துருக்கிறார். இப்போ அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து மதுரை வீர சாமியார். இப்போ ஒரு சாமியார் வந்து தெய்வம் வந்து பார்த்துட்டு இது மாதிரி தெய்வம் அவர் பார்க்க வந்து பெரிய சாமியார் மாதிரி இருக்கிறாரு. தெய்வம் வந்து அவர்கிட்ட போய் சொல்கிறார், இது மாதிரி எனக்கு மதுரை வீர சாமியாரை பார்க்கணும். நீங்கள் அப்படியாப்பா, அது ஒன்றும் இல்லை பண்ணலாம்னா நீ என்ன பண்ண, அந்த குளத்துல போய் சில நாளுங்க வந்து கழுத்து வரைக்கும் தண்ணியில் உக்காரணும். சில நாளுங்க வந்து நீங்கள் எதுவும் சாப்பாடு கீப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது, நைட்டு பகலும் சில நாள் அப்படியே இருந்தீங்கன்னா ஒரு காலில் குளத்துல போய் நிற்கணும், கழுத்து வரைக்கும் தண்ணியில் நின்னீங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மதுரை வீரர் சாமியார் வந்து உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாருன்னு சொன்னார். சரி அப்படியான்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி செய்கிறார். எந்த சாமியார் சொல்கிறேன்னு பார்க்குறாரு. சரி நினச்சார் இது ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுருவான். பார்த்தா இவர் ராவும் பகலும் அங்கே பல நாளாக வந்து அவர் அங்கேயே தண்ணியில் நிற்கிறார். கழுத்து தண்ணியில் ஃபுல்லாக அந்த அந்த குளத்துல நிற்கிறாரு.
அவ்வளோ ஆர்வம்,
அது அவருக்கு தெய்வத்துக்கு அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ ஒரு தைரியம் வந்துட்டு அவர் நிற்கிறாரு. அது ஒரு காலில் நிற்கிறாரு, அதான் பண்ணுறாரு. ஒரு காலில் வந்து கல்லும் கட்டிறாரு, ஏன்னா நம்ம மேலே வந்துடக்கூடாதுன்ட்டு அந்த கழுத்தில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இது பார்த்துட்டு இந்த சாமியார் பயந்துறார். இப்போது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து கேட்டால் நம்ம மதுரை சாமியார் எங்கேன்னு கேட்டால் எங்கே தரிசனத்துக்கு கூடன்னு காமிச்சா நம்ம என்ன பதில் சொல்கிறதுன்னு பயந்துட்டான். இப்போ என்ன பண்ண அந்த மதுரை சாமியார், அந்த சாமியார் என்ன பண்ணுறான், அப்போ மதுரை சாமியார்னா அந்த காலத்துல குதிரையில தான் வருவாங்க. ஸோ இந்த குதிரை வந்து போகிற ஒரு அடையாளம் வந்து கையிலே வந்து அந்த ஒரு அச்சு மாதிரி கையிலே செய்ய அந்த குதிரை வந்த ஒரு பிரிண்ட் இருக்கும், கால் ஒரு பிரிண்ட்டு, அதே மாதிரி அடையாளம் மாதிரி அந்த மண்ணில் வந்து களிமண்ணில் போட்டு அங்கே வச்சிடறாரு. சரி, வந்தவொடனே நம்ம இவர்கிட்டே சொல்லாத மாதிரி குதிரை தெய்வம் வந்து அந்த மதுரை சாமியை வந்துட்டு போனாருன்ட்டு சொல்லி சமாளிக்கலான்ட்டு. இப்போ தெய்வம் வந்து குறிப்பிட்ட நாள் முடிஞ்சோடனே அவர் வராரு. அந்த அதுக்குள்ளே வந்து நிறைய பாச கீசை பட்டுச்சு. நம்மள ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி இருந்தால் நம்ம என்ன ஆகும், செதகுதெல்லாம் வெளுத்து போயிடும், வெள்ளை வெள்ளையாயிரும், ஒரு மாதிரி ஆயிரும். அவர் வந்து கேட்குறாரு, என்னப்பா எங்கே அவர் எனக்கு மதுரை சாமியார் தரிசனம் கொடுங்க. தோப்பா அப்போ தான் வந்து போனார், பார்க்கலையா நீ? தோப்பார் அவர் குதிரையோட காலோட அடையாளம்லாம் இருக்குதே, இந்த உன் கண்ணுக்கு தெரியலையா? ஏன் எனக்கு தெரியும், எனக்கு நான் பார்க்கவே இல்லையேன்ட்டு அந்த சாமியார் சொல்கிறான். ஓஹோ, அப்போ உனக்கு வந்து நீ உன்னோட கண்ணு பாவ கண்ணு, அதனால தான் உனக்கு வந்து அந்த மதுரை சாமியார் வந்து உனக்கு தரிசனம் கொடுக்கல இப்படின்ட்டு அந்த போலீஸ் சாமியார் சொல்கிறான். இது தெய்வம் வந்து அப்புறம் அந்த வந்து பார்க்குறாரு, எங்கே ஓஹோ, அப்போ ஏன்னா தெய்வமே சின்ன வயசில் இது மாதிரி ஆடு மாடு குதிரை இதெல்லாம் கையிலே வந்து பண்ண அவருக்கு அந்த விளையாட்டு ஞாபகம் இருக்குது. ஓஹோ, எனக்கே அவனை ஏமாற்ற பார்க்குறானா. அப்புறம் தெய்வமே ஓஹோ இது மாதிரி வந்துதா குதிரை, இது மாதிரி வந்து அவரே அதே மாதிரி பண்ணி காமிக்கிறார். அப்புறம் அவன் உஷாராயிடுறான், என்ன இது நம்மளே வந்து இவர் ஏமாற்ற முடியாதுன்ட்டு, நீ என்னையா வந்து என் கண்ணு பாவம் கண்ணுன்னு சொன்னு அரைக்க போகிறாரு. இப்போ தெய்வம் வந்து நல்லா ஹைட்டு வேறு, செம்ம பாடி, என்னடா என்ன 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 ஏமாத்தாருன்ட்டு போய் அடிக்க போகிறார். அவன் வந்து பயந்து காலை விழுந்துக்கிறான். மன்னிச்சிருப்பா, என்னைய மன்னிச்சிருன்ட்டு அவன் தெய்வம் வந்து அவன் ஓடுறான், புடிச்சின்னு ஓடுறான். இப்போ இது மாதிரி தெய்வம் வந்து இது ஒரு ஆபத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறார். இல்லைன்னா அவருக்கு இந்த நேரம் வேற யாருன்னா சாதாரண மனுஷன் இருந்தால் நம்ம நேரம் ஜன்னி கின்னி வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிருப்பாங்க. இப்போ இந்த தெய்வம் வந்து அந்த ஆபத்தில் ஏதோ நல்லபடியாக தப்பிச்சுக்கினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் என்னென்னா, அதாவது காளி பகவானோட தரிசனம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தெய்வம் வந்து ஒரு போலீஸ் சாமிகிட்ட எழுந்துட்டா சரி, அப்புறம் வந்து ரொம்ப வருத்தமாக இருப்பார். கொஞ்ச நாள் போனோன்னா அப்புறம் மறுபடியும் அதே தேடுதல் வரும். யாருன்னா ஒரு நல்ல ஒரு மெய் குருப்பான்னு கடிச்சா நம்ம வந்து தெய்வத்தை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஞானத்தை அடையலான்ட்டு கொஞ்ச நாள் கம்மியாக இருந்துட்டு மறுபடியும் அதே தேடுதல் இருப்பார். யாருன்னா சாமியார் பார்த்துட்டா அவர்கிட்ட பேசுவார். அது மாதிரி தான் இன்னொரு ஒரு சாமியார்கிட்ட பார்த்து அவர்கிட்ட பேசுகிறாரு. இது மாதிரி எனக்கு ஞானம் வேணும், இது மாதிரி பேச சொல்ல. அப்படியா, உங்களுக்கு தெய்வம் தரிசனம் வேணும்னு மாதிரி கேட்டோன்னே, ஒன்றும் இல்லை, நீ வந்து 12 கல் உரியை வந்து அது மேலே கட்டி நீ வந்து இருக்கணும். அது மாதிரி ஒரு தினைக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கல்லறிய கல்லூரியை வெட்டிட்டு 12வது கல்லூரியில் வெட்ட சொல்ல நீ வீழ்த்து முன்ன காளியம்மா வந்து உன்னை வந்து பிடிச்சிருவாங்க, அவனுக்கு தரிசனம் கொடுப்பாங்கன்னு சொல்கிறான். கல்லூரினா இப்போ ஒரு கயிறு மாதிரி வச்சுங்களேன், மரத்தில் 12 கயிறு கட்டிட்டு அதில் வந்து தலைகீழாக நிற்கணும். அது ஒரு நாட்டு மாதிரி கட்டிட்டு அது ஏதோ அது வச்சுங்களேன், அப்படி வந்து தலைகீழாக தெய்வம் நிற்கணும்.
தலைக்கீழ தொங்க விட்டுரும்.
அது மாதிரி தினைக்கும் ஒரு ஒரு கயிறாக வெட்டணும்.
கட்டணும்.
வெட்டிட்டு 12வது கயிறு வெட்ட சொல்ல உனக்கு காளியம்மா வந்து உன்னை வந்து பிடிச்சி உன்னை வந்து காப்பாற்றுவாங்க, இந்த உனக்கு தரிசனம் கொடுப்பாங்கன்ட்டு இப்படி சொல்கிறாங்க.
இது வெட்ட சொல்ல காளி வந்து பிடிச்சிக்குவாங்க.
சரின்ட்டு அவரும் நம்பிக்கை வந்து அதை பண்ணுறாரு.
ம்.
இதை பார்த்து இப்போ 10 நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணிருக்கிறாரு.
11.
இந்த சாமியார் பொய் சாமியார் பார்க்குறாரு, இவர் ரொம்ப சீரியஸாக பண்ணினுக்கிறாரு, இது இது மாதிரி பண்ணால் அவர் பயம் வந்துடுது. இப்போ இதே வந்து 12ஆம் நாள் வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறாரு, கீழே வந்து அந்த நிறைய பில்லு கில்லெல்லாம் வந்து வச்சிடறாரு. நான் 12ஆவது நாள் வந்து விழுந்தா அட்லீஸ்ட் அவர் அடிப்படக்கூடாதுன்ட்டு நம்மளை அட்லீஸ்ட் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம்ன்ட்டு எல்லாம் பில்லுக்கெல்லாம் வச்சுட்டு இவர் எஸ்கேப் ஆயிடுறாரு.
யாரு அந்த போலீஸ் சாமி?
போலீஸ் சாமியார் எஸ்கேப் ஆயிடுறாரு.
ஆ.
தெய்வம் என்ன பண்ணுறாரு, அவர் அன்னைக்கு 12ஆம் நாள் என்ன பண்ண, அன்னைக்கு வந்து சரி நம்ம வந்து காளியம்மா வந்து தரிசனம் கொடுப்பான்ட்டு அவர் வந்து அன்னைக்கு அந்த 12வது உரிய வெட்டுறாரு.
12வது
பட் ஆனால் வந்து அவர் வந்து காளியம்மா தரிசனம் கொடுக்கல.
அந்த புள்ளல்.
அவர் வந்து வீரார், ஆனால் ஒன்றும் ஆகலை, தப்பிச்சுக்கிறாரு அவர். அப்புறம் போய் பார்த்தா அந்த சாமியார் ஏற்கனவே எஸ்கேப் ஆகிட்டார். அப்போ அவருக்கு தெரியுது, இது வந்து நம்மளுக்கு வந்து போலீஸ் சாமியார் தான், அவன் நம்மளை ஏமாற்றிட்டாருன்ட்டு. சரி, இது ஒரு நிகழ்வு பார்த்தோம், நம்ம எப்படி தெய்வம் வந்து அவர் ஆபத்துலேருந்து தப்பிச்சாருன்ட்டு. இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நாள் கம்முன்னு இருப்பார். சரி ஏமாற்றிட்டோமே ஒரு கொஞ்ச நேரம், அப்புறம் மறுபடியும் அவருக்கு ஆர்வம் வரும், யாருன்னா ஒரு மெய் சாமியார் கிடைப்பாங்களா, எப்படியா நம்ம மெய் நம்மளுக்கு வந்து ஞானம் கிடைக்கணுன்ட்டு. அது மாதிரி தான் இன்னொரு சாமியார்கிட்ட வந்து அவர்கிட்ட போய் சந்திக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து எருங்கும் பால் சாப்பிடணும், எருங்கு பால் குடிச்சனா உனக்கு ஞானம் வந்துடும் அவர் ஒரு சாமியார் வந்து
ம். ஆ.
இவரு அதை நம்பிடுறாரு. பொதுவாக நம்ம என்ன எல்லாருக்கும் தெரியும், எருங்கு பால் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து கையில் பட்டாவே நல்லா ஒட்டிக்கும், எரிச்சலாக வரும். அது வந்து சாப்பிடணும், அது குடிக்கணுன்றனா அது இப்போ சாப்பிட்ட ஞானம் வரும்னா இது நம்ம ஐயப்பா மிச்சம் போய் சாதாரண ஆளுங்களா. பட் தெய்வத்துக்கு அவ்வளோ ஆர்வம், அந்த எப்படின்னா நம்மளுக்கு அடைஞ்சிடணும், சரி அந்த கஷ்டம் தானே, அது கஷ்டத்தை நம்ம தாங்கிக்கலாம், எப்படியோ அந்த கஷ்டத்தில் ஏதோ ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து அது சாப்பிட்டா வரும்ன்ட்டு அதை நம்பி என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகுறாரு. அப்புறம் கொஞ்சம் மேற்கொண்டும் அது கொஞ்சம் பாலாக கொஞ்சம் கலக்கி அதை சாப்பிட்றாரு. அது ஆனால் அந்த நேரத்தில் என்ன ஆகுது, அவருக்கு தொண்டையெல்லாம் புண்ணு வந்துடுது. சாப்பிட்ற நாக்கு தொண்டையிலெல்லாம் புண்ணு வந்துடுது. அப்புறம் இந்த அவர் அல்சர் மாதிரி ஆயிடுது. அப்புறம் அப்போ தான் இவருக்கு வந்து அது தெரியுது, இது வந்து இது சாப்பிட்டா இது வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஞானம் கிடைக்காதுன்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. நான் இவ்வளோ பண்ணி சாப்பிட்டேன், எனக்கு வரல, கடைசியில் இப்படி தான் வந்துட்டு. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு வைத்தியம் பார்த்து வீட்டில் வந்து கூப்பிட்டு போய் நல்லா வைத்தியம் பார்த்து சரி பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து எப்படி அவர் வந்து எவ்வளோ பாடுபட்டார். தெய்வம் என்ன நம்ம என்ன நினைக்கிறோன்னா, தெய்வம் அவர் ஞானப்படுறதுக்காக என்னென்ன பாடுபட்டாரோ நம்ம அந்த பாடுபட்டால் அந்த மாதிரி நினச்சி பார்க்கணும். அந்த பாடு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஞானத்தை அவருக்கு அடைஞ்சார். இன்னொரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தெய்வம் வந்து ஒரு மஸ்தான் பற்றி கேள்விப்படுறார். அது கேரளாவில் ஒரு பொன்னானி ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே ஒரு மஸ்தான் வந்து எல்லாம் பெரியவர், அவர் வந்து சாப்பாடே சாப்பிட்றது இல்லையாமே, அப்படி ஒரு மஸ்தான் இருக்கிறார். அவர் வந்து கல்பு பிரகாசம், கல்பு பிரகாசம்னு கல்புன்னா என்ன, நம்ம இருதயம், அது வந்து இதயத்தில் நல்லா வெளிச்சமாக இருக்குதுன்ட்டு ஒரு மஸ்தான் பற்றி கேள்விப்படுறாரு. சரி அப்படியான்ட்டு சரி கேரளாவில் அது இருக்குது, அந்த ஒரு பேர் சொன்னேன்ல பொன்னானின்ட்டு. சரி அந்த இடத்த தேடி போய் போகிறாரு. அந்த இடத்துல பார்த்தா அந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அறை இருக்குது. 7வது அறையில் தான் அந்த மஸ்தான் உட்காந்துக்கிறாரு. அந்த ஸோ அது பார்த்தீங்கன்னா இவரும் லேட்டாக போகிறாரு. சரி அப்புறம் ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சு அவர் வந்து முன்ன போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஃபஸ்ட்டு 7ஆம் அறையில் கிட்ட இருந்து பார்க்க. இப்போ அந்த இடத்துல எப்படின்னா அந்த மஸ்தானுக்கு வந்து தினைக்கும் வந்து அவர் இருக்க அறையில் மல்லிப்பூவில் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஒரு பையன் வந்து ஒரு மல்லிப்பூவில் 2 பால் மாதிரி இருக்கும், ரவுண்டாக இருக்கும். அதில் எடுத்து வந்து அதை அந்த பூ வச்சு தான் அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ இவரை பற்றி என்ன கேள்விப்பட்டுக்கிறாங்க, இவர் மஸ்தான் வந்து வெறும் அந்த இதுக்கு அதனால அந்த என்ன பண்டிகை வர முஸ்லீம் ரம்ஜானுக்கு நோம்பு நேரத்தில் தான் அன்றைக்கி வந்து சாப்பிட விட மாட்டாராம், மோந்து தான் பார்ப்பாராம். மிச்ச நேரத்தில் எதுவுமே உணவே எடுத்துக்க மாட்டாராம். அப்புறம் அவர் வந்து கல்ப பிரகாசத்தில் அதாவது இதயத்தை ஒரு வெளிச்சமாக இருக்குமா, சரி அது ஒன்றுன்னா அந்த யார் யார் வராங்களோ அந்த மஸ்தான் பார்க்க அவங்க வந்து வெளியே வந்து பக்கெட்டு ஒரு ஜோடுதலை வச்சுக்கிறாங்க, கை கால் கழுவிட்டு தான் போகணுன்ட்டு, அதான் வழக்கம்.
வெளிச்சம் தெரியும்.
அப்போ அந்த யார் பூ கொடுக்க வரானோ அந்த பையன் வந்துக்கிறான். அவன் என்ன பண்ணா கை கால் கழுவ நேராக உள்ளே வந்துட்டான். அப்போ இந்த தெய்வம் பார்த்துட்டு என்னப்பா கை கால் கழுவிட்டு வாப்பான்ட்டு சொல்கிறாரு. சரின்ட்டு அவன் போய் கை கால் கழுவ போகிறான். சரி இந்த பூ பார்க்குறாரு. பூ பார்த்தா ரவுண்டாக தான் இருக்கணும், பட் சப்பையாகுது. என்னடா சப்பையாக இருக்குதுன்ட்டு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறாரு. போய் கொஞ்சம் கை எடுத்து பார்த்தா அந்த பொட்டலம் இருக்குது. பொட்டலம் உள்ளே பார்த்தா பிரியாணி. ஸோ அது என்ன அந்த மல்லிப்பூ வந்து இந்த பிரியாணி பொட்டலத்து மேலே கட்டி வச்சுக்கிறாங்க. அப்புறம் சப்பையாக இருக்குது, ரவுண்டாக இல்லாமல் இது வித்தியாசமாக இருக்குது. தெய்வத்துக்கு டவுட் வந்து பார்த்துக்கிறாரு. ஓஹோ இப்போ பிரியாணி தான் சாப்பிடு, இப்படி தான் சாப்பாடு, நீ பட்னி ஆகிறான்னு தெய்வத்துக்கு சந்தேகம் வந்துடுது. சரி போட்டோன்ட்டு கம்முன்னுக்கிறார். சரி அந்த பையன் என்ன பண்ணுறான், அந்த பொட்டலத்தில் அந்த மல்லிப்பூ வந்து அந்த பிரியாணியை சுற்றி வச்சுருந்தாங்களே அதை போய் கொடுத்துட்றாங்க மஸ்தான்கிட்ட. அப்புறம் பார்க்குறாரு. அப்புறம் அந்த மஸ்தான் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுறாரு, இப்போ பின்னால் சாயிறாரு. அப்போது சாஞ்சப்ப என்ன ஆகுதுன்னா, இங்கே வந்து கொஞ்சம் லைட் எரியுது சைட்லலாம். சரி, இது பார்த்து தெய்வம் எல்லாம் கவனிச்சிடாரு. சரி சரி, இந்த பையன் பின்னாலே அவன் கொடுத்துட்டு அவன் பின்னாலே அவன் போகிறான். தெய்வம் என்ன பண்ணுறாரு, அந்த பையன் அந்த எந்த பையன் மல்லிப்பூ கொடுத்தானோ, பிரியாணி எல்லாம் கொடுத்தானோ, அந்த பையன் பின்னால் நோக்கியே பாறான். அந்த பையன் நோட்டீஸ் பண்ணான், இவர் யார் நம்ம பின்னால் வராருன்ட்டு. சரி, அப்படியே அப்படியே ஃபாஸ்ட்டாக போகிறான், பாதையெல்லாம் மாற்றி மாற்றி போகிறான். பட் அவரும் தொடர்ந்து பின்னால் வந்துனே இருக்கிறார். அப்புறம் ஒரு இடத்துல தெய்வம் பிடிச்சிட்டு வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கத்தி இருந்தது. அந்த கத்தி சும்மா முது பின்னால் காமிச்சு நில்றான்ட்டு சொல்லி மிரட்டி ன்ட்டு சொல்லி, அது என்ன, அது மல்லிப்பூ கொடுத்தியே, அதை பற்றி என்ன, அது எவ்வளோ நாள் நடந்துருக்குது, என்னதான் விஷயம், நிஜமாக சாப்பிடாம இருக்கிறாரா என்ன அது? நீ இல்லை இல்லை, அது எனக்கு தான் சாப்பாடு போவோம், சாப்பிடாதெல்லாம் இல்லை, அவன் உண்மையை சொல்லிடுறான், பிரியாணி தான். சரி, இது இந்த கதை ஓகே. அது நான் கல்ப பிரகாசம், அது நான் குனிஞ்சா சாஞ்சா வெளிச்சமாக இருக்குது, அது என்ன கதை? அந்த கிளாஸில் பட்டு அந்த கிளாஸ்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகி இந்த பக்கம் வந்து வெளிச்சமாக இருக்குது, அது மாதிரி டிசைன் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி தான் அவர் பின்னால் சாய சொல்ல அந்த வெளிச்சம் வருது. எப்படி சொல்ல, ஓஹோ, அப்போ தெய்வம் சொல்ல, ஓஹோ, இதுவும் ஒரு ஃப்ராடு கேஸு, இதுவும் ஏமாத்துற கேஸுன்னு சரி போன்ட்டு ஆனால் பையனை விட்டுறாங்க. இப்போ தெய்வம் வந்து அங்கேருந்தும் தப்பிச்சுக்கிற. அப்போ இதே அந்த மஸ்தானுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுங்க, இப்போ இவருக்கு வந்து தெய்வத்துக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவரோட போலி வேஷம் மக்களுக்கு தெரிஞ்சிடும்ன்ட்டு அவங்க சும்மா விட மாட்டாங்க, தெய்வத்துக்கு ஆபத்து வந்திருக்கும். ஸோ தெய்வம் என்ன பண்ணுறாரு, சரி இவங்க அவ்வளோ சரியில்லைன்ட்டு அங்கேருந்து நேராக வீட்டில் வந்து சேர்றாரு. இப்போ இதுவும் ஒரு தெய்வம் வந்து எப்படி ஒரு ஆபத்துலேருந்து தப்பிச்சாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு நிகழ்வு என்னென்னா, நம்ம வந்து தெய்வம் வந்து வேலகிரியில் நடந்த ஒரு நிகழ்வு. அந்த ஊருக்கு போயிருக்க சொல்ல அவர் வந்து பஜாரில் சுற்றி நிற்க சொல்ல பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து தெய்வம் வந்து இந்த நிகழ்வுன்னா தெய்வம் பாட்டியை சந்திக்க முன்ன நடந்த நிகழ்வு. இப்போ அவர் வந்து என்னென்னா பஜாரை சுற்றி நிற்கிறாரு. அப்போ நல்லா நகை, நல்லா வியாபாரம் நல்லா நல்லபடியாக போய் நிற்குது. நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு 5 கையிலனா 5 கையில், ஒரு கையில் நல்லா மோந்திரம் செயின் போட்டுன்னு நல்லா ஒரு நெக்லஸ் எல்லாம் போட்டுன்னு அவர் பாட்டுன்னு பஜாரில் சுற்றி நிற்கிறார். இது வந்து ஒரு சாமியார், ஒரு திருடன் சாமியார் வேஷத்தில் இருக்கிறான். அவர் தெய்வத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி அவர்கிட்ட பழக பார்க்குறாரு. பழகிட்டு இந்த மாதிரி வேலகிரியில் ஒரு பெரிய சாமியார் இருக்கிறாரு, நீங்கள் அவர் வந்து பார்த்துட்டா பெரும் மகானை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ தரிசனம் எல்லாம் கிடைக்கும்ன்ட்டு தெய்வத்தை பற்றி அவன் பெருமையாக பேசுகிறான் வேலகிரி சாமியார் பற்றி. நீங்கள் நாங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, ஒரு பௌர்ணமி நாள் வாங்க, எப்படி வரணுன்ட்டு அவர் டைரெக்ஷன்லாம் சொல்கிறார். இப்படி இந்த பாதை வந்தீங்கன்னா நீங்கள் இப்படியே இப்போ எப்படி இருக்கீங்க அப்படியே வாங்கோ, நகையோட வாங்கோ, அது அப்போ தான் தெய்வ அந்த சாமியார் ரொம்ப சந்தோஷப்படுவார் சொல்கிறார். அப்படியாப்பா, எப்போ வரலாம் எப்போ போகலான்னு சொன்னால் நீங்கள் பௌர்ணமிக்கு வாங்கன்ட்டு சொல்கிறார். சரி, இவரு என்ன பண்ணுற, அந்த பௌர்ணமிக்கு கிளம்பி போகிறார். அவர் போகிற ரூட்டெல்லாம் பார்த்தா எல்லாம் காடு கீடாக இருக்குது, ரொம்ப பள்ளமே, ரொம்ப புதராகுது. கொஞ்ச தூரம் போனோன்னே அவருக்கு யோசனை வருது, எதுக்கு அவன் வந்து நம்ம நகையோட வர சொன்னான், சாமியாருக்கு எதுக்கு நகை என்ன இது வரணும்? அப்போ டவுட் வருது, இது நம்மளை வந்து இது வந்து சரியாக திருடுறதுக்காக நம்ம என்ன பிளான் பண்ணாங்கன்னு டவுட் வருது. எதுக்கு நம்ம என்ன பண்ணலான்ட்டு அவர் நகை கிகை எல்லாம் நெக்லஸ்ஸு, அருணா கயிறு, நகத்தில் கையில் போட்ட மோந்திரம் எல்லாத்தையும் கைட்டு ஒரு துணியில் போட்டு ஒரு புதரில் ஒளிச்சு வச்சுட்டு, சரி அப்புறம் மறுபடியும் அதே ரூட்டுக்கு அந்த எங்கே சாமியாருக்கு போகிற பாதை இருக்குதோ அதை போய் தேடி போகிறாரு. அப்போ கொஞ்சம் தூரம் போன உடனே அவர் ஒரு இடத்துல ஒரு குகை மாதிரி இருக்குது, அங்கே உட்காந்துக்கிறாரு. இப்போ அவர் போய் அவர் போய் வணக்கம் வைக்கிறாரு. வாப்பா மகனே வா, வந்துட்டியான்ட்டு. சரி, இவருக்கு கொஞ்சம் பழம்லாம் வாங்கிட்டு போயிருந்தார், அது பழம் கொடுக்குறாரு. சரி வச்சுட்டு அப்புறம் அவர் அந்த சாமியார் என்ன சொல்கிறாரு, சரி அங்கே குளத்துல இருக்குது போய் குளிச்சுட்டு வாப்பான்றார். சரி நம்ம போய் குளிச்சுட்டு வந்து அப்புறம் அவர் பார்க்க சொல்கிறாரு நீன்ட்டு. சரி அங்கே போய் குளிக்க போய் எனக்கு சொல்ல பார்த்தா ஒரு நிறைய நிறைய ஒரு 5-6 பேர் ஓடி வர மாதிரி சத்தம் கேட்குது. சரி என்னதான் ஒரு ஒளிஞ்சு பார்த்தா நல்லா நல்லா ஒரு 5-6 பேர் தடி பசங்க நல்ல கையில் அருவா கிருவா வச்சுன்னு வராங்க. சரி நம்மள அப்புறம் தெய்வத்துக்கு சந்தேகம் வந்தது, கண்டிப்பாக இந்த பசங்க நம்மளை வந்து நகை தேட தான் வராங்கன்ட்டு தெய்வம் உஷாராகி என்ன பண்ணாங்கன்னு தப்பிச்சு ஓடுறாரு. ஓடி அப்புறம் என்ன பண்ணுறாரு, எங்கே இந்த நகை வச்சுருந்தாரோ அந்த எடுத்துட்டு டக்குன்னு ஓடி ஓடி நல்லா ஃபாஸ்ட்டாக போய் கொஞ்சம் பாதை மாதிரி ஒரு இடத்துல போய் பார்த்தா ஒரு பெரிய ஒரு காவா வருது. சரி அப்போது அந்த காவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மனிதரால் ஜம்ப் பண்ண முடியாது. ஏன்னா தெய்வம் வந்து ஏற்கனவே ஒரு கிணறு வந்து நல்ல பெரிய கிணறு ஜம்ப் பண்ண சின்ன வயசுல ஞாபகம் இருக்குது. சரி அந்த கிணறை ஜம்ப் பண்ணதுனால நம்ம இதுவும் பண்ணிடலான்ட்டு என்ன பண்ணுறாரு, எவ்வளோ நீளம் அகலம்லாம் அவங்க ஜட்ஜ் பண்ணி அந்த இடத்துல எங்கேருந்து ஜம்ப் பண்ணோம், அங்கே ஒரு செடி பிடிச்சி ஒரு அடையாளம் மாதிரி வச்சுன்னா பின்னால் போய் மாதிரி ஓடி வந்து ஜம்ப் பண்ணிடுறாரு. பின்னால் வர திருடங்க நினைக்கிறாங்க அங்கே வந்து கண்டிப்பாக மாட்டின்னு இருப்பார். ஏன்னா கொஞ்சம் வந்த பாதை வேறு, போகிற பாதை வேறு. இப்போ இது போகிற பாதை கண்டிப்பாக அந்த இடத்துல இவர் மாட்டிப்பார், தப்பிக்க முடியாது. ஏன்னா அந்த ஜம்ப் பண்ணுற முடியாது. ஏன்னா அந்த தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாக போயிடும், யாரும் இறங்கியும் கிராஸ் பண்ண முடியாது. ஜம்ப் பண்ணுற அளவுக்கு அது வந்து சின்ன காவால, ரொம்ப பெரிய காவா. இப்போ அங்கே வந்து திருடு பின்னால் ஓடி வந்து பார்க்குறாங்க, ஜம்ப் பண்ணிட்டு அந்த பக்கம் போய் கிராஸ் பண்ணிட்டாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, எப்படி தான் ஜம்ப் பண்ணார் இது வந்துட்டு அப்படியே அந்த பக்கம் நின்றுக்கிறாங்களாம். ஸோ தெய்வம் வந்து அந்த சாமியார்கிட்டேருந்து தன்னோட உயிர் காப்பாற்றிக்கினார். இல்லைன்னா அவங்க வந்து கண்டிப்பாக தெய்வத்துக்கு பெரிய ஆபத்து வந்திருக்கும் அன்றைக்கி.
பெரிய ஆபத்து.
இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய சாமியார்கிட்ட வந்து விரதம் இருப்பார், நிறைய மந்திரங்க, வராகி மந்திரம், காளி மந்திரம், இந்த மாதிரி நிறைய விஷயம் ஒருத்தர் ஒன்று சொல்லி பண்ணின்னு இருப்பார். அப்புறம் வந்து ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து ராஜயோகம் வாசி யோகம் பற்றி கேள்விப்படுறார். சரி அப்போ அது சம்மந்தப்பட்ட வந்து நிறைய புக்கெல்லாம் படிக்கிறார்.
புக்கு படித்து சரி அவருக்கு தோணுது, இதுதானா கரெக்டான வழி, இதில் இந்த பண்ணால் நம்ம வந்து தெய்வத்தை அடைஞ்சிடலாம், நம்மளை முக்தி அடைஞ்சிடலாம், தெய்வத்தை நம்ம தரிசனம் கிடைக்குன்ட்டு அவர் வந்து நல்லா நல்லா தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணுறார். அவர் வந்து அந்த பிராணாயாமம் அந்த வாசி யோகம்லாம் இப்போ பண்ண சொல்ல என்ன ஆகுதுன்னா, பூமியிலேருந்து ஒரு அரை அடி மேலே உடம்பு வந்துடுது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து வலிமை வந்துடுது, அந்த அளவுக்கு சக்தி வந்துடுது. ஸோ ரொம்ப பெருமையாக வந்து இது என்ன பண்ணுவார், அங்கே வரப்போகிற சாமியாரெல்லாம் வந்து இதை பற்றி சொல்லுவார். நான் இந்த பிராணாயாமம் பண்ணுறேன், இந்த ராஜயோகம் பண்ணுறேன், இப்படி எல்லாம் பண்ணுறப்ப அவங்களும் சபாஸ் சபாஸ்ன்னு நல்லா பாராட்டுவாங்க. இவருக்கும் தோணுதா பற்றியா நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போயின்னுக்கிறோன்ட்டு அவர் நினச்சினுக்கிறார்.
அரை அடி மேலே எழும்புது.
அப்போ வந்து இது மாதிரி அவர் கொஞ்ச நாள் அப்படியே ஓடி நிற்குது. அப்போ இதில் பண்ணதில் என்ன ஆகுது, அந்த உஷ்ணம் நிறைய வந்தது. அந்த உஷ்ணத்தெல்லாம் அவருக்கு மூலாதாரத்தில் வந்து ரத்தம்லாம் வருது. இதில் வந்து அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி மூலிகைகளை வச்சு மருந்து போட்டு வைத்தியம் பண்ணி ஆறுன அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள் கவனம் இருப்பார். அப்புறம் மறுபடியும் அதே வேலையில் மறுபடியும் அதே பண்ணின்னு இருப்பார். அப்புறம் தான் வந்து அவர் பாட்டியார் சந்திக்கிறார். பாட்டியார் சந்தித்து அவர்கிட்ட பேசினுக்கு சொல்ல அப்புறம் பெருமையாக சொல்லின்னுக்கிறார், நான் ராஜயோக பற்றி சொல்லி.
ராஜன்
அப்போ தான் அதாவது அவருக்கு இந்த வெள்ளத்தில் அந்த கேவுரு ரொட்டியெல்லாம் கொடுத்துன்னு அவர் பேசினுக்கு சொல்ல அவர் தெய்வம் சொல்கிறார், நான் ராஜயோகம் பண்ணுறேன், அதை பற்றி இது பண்ணேன் அது பண்ணேன்ட்டு அதெல்லாம் வந்து பேச சொல்ல அவர் கேட்குறாரு, இதை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்ட்டு. அப்போ அவர் பாட்டியார் சொல்கிறாரு, இது வந்து நரகத்து போகிறது ஒரு குறுக்கு வழி பாதைன்னு.
குறுக்கு வழி சரியா?
இது கேட்டோடனே அதை தூக்கி போடுது தெய்வத்துக்கு. என்ன அது, இத்தனி சாமியார் நான் பார்த்தேன், யாருமே இப்படி சொன்னதில்லை, எல்லாரும் பாராட்டினாங்க, இவர் என்ன வித்தியாசமாக சொல்கிறாருன்ட்டு அப்புறம் யோசிக்க கேட்குது.
சபாஷ் சபாஷ்.
இப்போ இவர் வந்து அப்போ இவர் தெரியுது வித்தியாசமாக சொல்கிறாருன்ட்டு. அப்போ தெய்வத்துக்கு ஒரு ஆச்சரியம் வருது. ஓகே, இப்போ அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தெய்வம் வந்து அந்த இன்னும் அந்த எப்படி இந்த ஆபத்துலேருந்து தப்பிச்சார், முக்கியமாக வந்து பாட்டியார் தான் காரணம்ன்ட்டு சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 நிகழ்வு நம்ம பார்த்தோம்.
அதான் கரெக்டான அதுதான். தெய்வம் வந்து சின்ன வயசுல பாட்டையா தோன்றா துணையா கூட இருந்து காப்பாத்திருக்காங்கன்னா அப்புறம் பின்னாடி
தெய்வம் வந்து இது வரைக்கும் வந்து நம்ம தெய்வம் வந்து பாட்டியார் சந்திக்க முன்ன அந்த நடந்த நிகழ்வு பார்த்தோம். அது எதில் ஆபத்து, எத்தனை ஆபத்து வந்து அதில் எப்படி சமாளிச்சாருன்ட்டு பார்த்தோம். இப்போ மீண்டும் நம்ம அடுத்த நிகழ்வில் அடுத்த பதிவில் நம்ம வந்து இந்த பாட்டியார் சந்திச்ச அப்புறம் என்னென்ன ஆபத்து வந்தது, அகிலவனத்தில் என்னென்ன ஆபத்து சந்திச்சா அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பங்கிக்கிறேன்.
அகில வனம் வர
அது வரைக்கும் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.